அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.04.2024 பூசம் நட்சத்திரம். கிரகமேடுகள். இந்த கைகளில் சுக்கிரன், குரு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன் இந்த மேடுகள் இருக்கின்றன. ராகு கேது நீங்களாக மற்ற 7 மேடுகளை நீங்கள் கைகளில் பார்த்து விடலாம். அந்த மேடுகள் எப்படி இருந்தால் நல்லது என்று நாம் பார்க்கின்றோம். மேடுகள் உப்பலாக இருந்தால் நல்லது. ஜாதகத்தில் கிரகங்களை வர்ணிக்கும் போது உச்சம், நீச்சம், நட்பு, பகை, ஆட்சி, மூல திரிகோணம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதில் பெரும் இடத்தை வைப்பது இரண்டு தான், உச்சம், நீச்சம். அந்த உச்சம் நீச்சத்தை கைரேகையில் காண்பது எப்படி? அந்த கிரக மேடு உப்பலாக இருந்தால் உச்சம், தாழ்வாக இருந்தால் நீச்சம், சரியாக இருக்கும் பலன். ஆக இந்த கிரக மேடுகள் உப்பலாக இருந்தால் நல்லபடியாக இருக்கும். பள்ளமாக இருந்தால் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும், கிரகங்கள் உருவாக்கும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இப்பொழுது பார்த்தால் தெரியும், சிலருக்கு உப்பலாக இருக்காது, ஆனால் உயர் பதவியில் இருப்பார்கள், நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பார்கள். இது எப்படி சாத்தியம்? உப்பலாய் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு சில நேரங்களில் அதைவிடவும் பெரிய அளவில் வேறொரு அமைப்பு நன்மையை செய்யும். படர்ந்து இருந்தால், பெரிதாக இருந்தால், ஒரு ரூபாய் நாணயம் போல் இருந்து அது உப்பலாக இருப்பதை விட, இருந்தாலும் நல்லதுதான், அதைவிட பெரிய அளவில் பறந்து இருந்தால் அந்த கிரக மேடு இந்த உப்பலை விட சிறந்தது. இதை எப்படி காண்பது? இப்பொழுது புதன் மேடு இருக்கிறது, உப்பலாக இல்லை, ஆனால் அதனுடைய இன்னொரு முனை சூரிய மேட்டின் பாதி வரை வரும், பலருக்கு வரும்.
அப்படி சற்று விரிந்து இருந்தால் உப்பலை விட பலன் அதிகம். அதையும் நாம் காண வேண்டும். மேடின் சிறப்பு, அந்த மேட்டின் சிறப்பு உப்பலிலும் இருக்கும், படர்ந்திருந்தாலும் இருக்கும். இப்படி உப்பலும் இல்லை படர்ந்தும் இல்லை, பள்ளமாய் இருக்கிறது, கஷ்டம். நீங்கள் அன்றாடம் வேலை செய்பவர்கள், கஷ்டப்படுகின்றவர்கள், பிறந்தது முதல் இன்று வரை கஷ்டத்தையே அனுபவித்துக் கொண்டு கைகளை போய் பாருங்கள். குருமேடு, சூரியமேடு, புதன் மேடு இவையெல்லாம் உப்பலாய் இருக்காது. அப்படி உப்பலாய் இருந்தால், அன்னாருக்கு வயது 30-40 என்று இருந்தால் நிச்சயமாக 50 வயதிற்கு மேல் மிக மிக நன்றாக இருப்பான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆக கைகளில் கஷ்டமில்லாமல் பார்த்து விடலாம். ஒரு சில விஷயங்களை பார்க்க முடியாது, அதற்கு ஜாதகத்தின் தயவு வேண்டும். அது என்னவென்று நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போதைக்கு ஒரு கை எப்படி, கிரக மேடுகள் எப்படி இருக்க வேண்டும்? உப்பலாய் இருந்தால் உச்சம், பள்ளமாய் இருந்தால் நீச்சம். உப்பலாயும் இல்லாமல் பள்ளமாகவும் இல்லாமல் படர்ந்து இருந்தால், பெரிதாக இருந்தால் மிக மிக நன்மை. இதை தெரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து ஒரு பெருமையை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி பெரும் முயற்சி, பாராட்டுக்குரிய பெரும் முயற்சி. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். காலையில் விரும்பாத செய்தி வரும், பிற்பாதி விரும்பிய செய்தி வரும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, புகழ்ச்சி, மறுபாதி எதிர்ப்பு. நீங்கள் ஏதேனும் ஒரு வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணினால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். சிம்மராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சச்சரவுகள், மறுபாதி சமாதானத்தால் சந்தோஷமாய் இருத்தல். கன்னிராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து எதை அகற்ற வேண்டுமோ அதை அகற்றிய காரணத்தால் இந்த பெரும் லாபம் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, திறமையும் நேர்மையும் ஒருங்கிணைந்து இன்று காணப்படுவதால் நீங்கள் ஆற்றும் அத்தனை பணிகளும் சிறப்பாக முடியும். விருச்சக ராசி அன்பர்களே, திறமை முயற்சி ஒருங்கிணைந்து இன்று வேலை செய்கிறது உங்களுக்கு. இதன் காரணமாக யாராலும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு வேலையை செய்து புகழ் பெறும் பாக்கியம் ஏற்படுகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு பெரிய மாற்றம் தெரிய வருகிறது. இந்த மாற்றம் நன்மைக்கே. மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சு முழுமையாக ஒரு நல்ல காரியம் நடப்பதற்காக மட்டுமே இருக்கிறது. இன்று வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல், செயலும் இல்லாமல் நீங்கள் விரும்பும் ஒரு நற்காரியம் நடப்பதற்காக உங்கள் பேச்சு செயல் இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டு. என்ன கஷ்டம் என்றால், இத்தனை நாட்கள் கஷ்டம் கொடுத்து கொண்டிருக்கிறதே, இது எதனால் என்று கண்டறிவதில் கஷ்டம் இருக்கிறது. கண்டறிவீர்களா? கண்டறிவீர்கள். அறிந்தபின் அதை களைந்து இன்புறுவீர்கள். ஒரு கஷ்டத்தை கஷ்டப்பட்டு கண்டுபிடித்து அகற்றி இன்புறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு பக்கம் நல்ல வருமானம் வருகிறது, ஒரு பக்கம் அதிக செலவும் ஆகிறது. கஷ்டப்பட்டு வருமானத்தை ஈட்டுகின்றீர்கள், இஷ்டப்பட்டு ஒரு செலவினை செய்கின்றீர்கள் என்று காட்டுகிறது. இதன் பொருள், ஒரு தர்ம காரியத்தை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.